இப்போ பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டு நைன்த்து ஸ்டாண்டர்டில் பார்க்கலாம். கீழ்காணும் விகிதமுறு எண்களை தசம எண்களாக மாற்றி அது எவ்வகை தசம விரிவு என்பதையும் கூறுகன்னு கொடுத்துருக்காங்க. விகிதமுறு எண்கள் கொடுத்துருக்காங்க. அந்த தசமம், தசமம்னாலே என்னது? புள்ளி வச்ச நம்பர்னு அர்த்தம். அந்த தசம எண்களாக மாற்றி அது எந்த மாதிரியான தசம விரிவு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்ல சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எந்த மாதிரியான தசம விரிவு இந்த மாதிரிலாம் நமக்கு எக்ஸாமில் கேட்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் விகிதமுறு எண்களை கொடுத்து அதை தசம என்ன மாற்ற சொன்னாங்கன்னா அது நமக்கு தெரியணும் இல்லைங்களா? அதுதான். ஆனால் ஈஸி தான். அந்த தசம விரிவுங்கிறதும் ரொம்ப ஈஸி தான். எது ரிப்பீட் ஆகுது, ரிப்பீட் ஆகாமல் எது வருது அப்படிங்கிறது தான் நம்ம கணக்கு பார்த்தோன்னே நமக்கு புரிஞ்சிடும். இப்போ சுழல் அப்படிங்கிற வார்த்தை கொடுத்துருப்பாங்க. சுழல் அப்படின்னா என்னது? அப்படியே திரும்ப திரும்ப வருது அப்படின்னு அர்த்தம். இப்போ ஃபர்ஸ்ட் சம் பாருங்க, ரெண்டு பை ஏழு. இதை வந்து என்ன பண்ணணும்? ஏழால் ரெண்டை வந்து வகுக்கணும். அப்போ நான் ஏழால் ரெண்டை வகுக்கும் போது எனது ஏழு, ரெண்டை வ ரெண்டால் வகுக்கிறேன். வகுக்க முடியாதுங்கிறதுனால ஜீரோ போட்டுக்கிறேன். அப்போ இங்கே என்ன பண்ணிடுவோம்? புள்ளி வச்சிருவேனா? அப்போது ஏழு ரெண்டு பதினாலு, மீதி என்ன இருக்கும்? ஆறு இருக்கும். திருப்பி இங்கே புள்ளி வச்சதுனால ஜீரோ போட்டுக்கலாமா? ஜீரோ போட்டுக்கிட்டோம்னா ஏழு எட்டு ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு, மீதி என்ன கிடைக்கும்? நாலு கிடைக்கும். ஜீரோ போட்டுக்கலாமா? அதுக்கடுத்து ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, மீதி அஞ்சு வருமா? ஜீரோ போட்டுக்கலாமா? ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது, மீதி ஒன்று வந்துருமா? அப்போது ஓர் ஏழு ஏழுன்னு வந்துடும், மீதி மூணு வருமா? அப்படியே ஜீரோ போட்டுக்கலாமா? ஜீரோ போட்டுக்கிட்டோன்னா அடுத்து என்னது? ஏழு நாங் இருபத்தி எட்டுன்னு கிடைக்குமா? மீதி ரெண்டு வந்துருமா? அப்புறம் ஜீரோ. திருப்பி பாருங்க, அப்படியே இந்த ரெண்டு ஜீரோங்கிறது அப்படியே கண்டினியூ ஆகுது. அப்போது இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்? வச்சுக்கலாம். அப்போ zero point two eight five seven one ஃபோருங்கிறது. நீங்கள் திருப்பி இதை போட்டிங்கனாலும் திருப்பி அதே மாதிரி பதினாலு, திருப்பி அதே மாதிரி அறுபது, அப்படியே இது என்ன திருப்பி ரிப்பீட் ஆகும். அப்போ அதனால இதுக்கு மேலே கோடு போட்டு நமக்கு தெரியும் இல்லைங்களா? கோடு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா எத்தனைக்கு மேலே கோடு கோடு போடுறோமோ அத்தனை நம்பர் திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்போ இது என்னன்னு சொல்லலாம், இது எந்த வகைனா முடிவுறா சுழல் தசம எண் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். இது முடியவே செய்யாது. திருப்பி ஏழு ரெண்டு எட்டு அஞ்சு ஏழு ஒன்று நாலு அப்படின்னு வரும். திருப்பி ரெண்டு எட்டு அஞ்சு ஏழு ஒன்று நாலு வரும். அப்போ இது என்னது? முடிவுறா, இது ஒரு இன்க்ளீ இன்கம்ப்ளீட், ஒரு கம்ப்ளீட்டே ஆகாது, இன்கம்ப்ளீட் ஆகிற ஒரு சுழல் தசம எண் அப்படிங்கிறது தான். என்ன தசம விரிவாக மாற்ற சொன்னாங்க, தசம விரிவாக மாற்றிட்டா அது எவ்வகைன்னு கேட்டிருக்காங்க. இது என்னது? ஒரு முடிவுறாத சுழல் தசம எண் அப்படிங்கிறது தான் இதோடைய ஆன்சர். அடுத்தது செகண்ட் சம், மைனஸ் அஞ்சு மூணு பை பதினொன்று அப்படிங்கிறது. எப்போவுமே நம்ம என்ன பண்ணிடுவோம், கலப்பு பின்னமாக இருந்துச்சுன்னா சாதாரண பின்னமாக மாற்றிப்போமா? அப்போ அஞ்சு பதினொன்று ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு மூணு ஐம்பத்தி எட்டு டிவைடட் பை பதினொன்றுன்னு கிடைக்கும். அந்த மைனஸ் இருக்கிறது அப்படியே போட்டு அப்போ மைனஸ் ஐம்பத்தெட்டு பை பதினொன்று. அப்போ பதினொன்றால் ஐம்பத்தெட்டுன்னு வகுக்கிறது பார்க்கணும். இப்போ பதினொன்று ஐம்பத்தெட்டு எத்தனை தடவை வரும்? அஞ்சு தடவை ஐம்பத்தஞ்சுன்னு கிடைக்குங்களா? அஞ்சு தடவை. பதினொன்று இன்ட்டு அஞ்சு ஐம்பத்தஞ்சு, மீதி என்ன வரும்? மூணு வரும். இங்கே புள்ளி வச்சுக்கிறேன், ஏன்னா அதுக்கு மேலே இந்த மூணுக்கு மேலே எனக்கு நம்பர் வேணுங்கிறதுனால புள்ளி வச்சு இங்கே ஜீரோ சேர்த்துக்கிறேன். ஜீரோ சேர்த்துக்கிட்டேன்னு எனக்கு பதினொன்று இன்ட்டு ரெண்டு இருபத்தி ரெண்டுன்னு கிடைக்கும். மீதி என்ன வரும்? எட்டு வரும். இங்கே புள்ளி வச்சிருக்கிறதுனால ஜீரோ சேர்த்துக்கிறேன். பதினொன்று இன்ட்டு ஏழு எழுபத்தி ஏழுன்னு கிடைக்கும். மீதி என்ன வரும்?
மூணு வரும். திருப்பி என்னது ஜீரோன்னு வரும். அப்புறம் அகெயின் இதே இதே இது ரிப்பீட் ஆகுமா? முப்பதுன்னு வரும், அப்புறம் இருபத்தி ரெண்டுன்னு வரும், திருப்பி எட்டுன்னு வரும், ஜீரோ வரும். அப்போ இதே தான் என்னது இந்த ரெண்டு ஏழுங்கிறது எனக்கு என்ன ஆகிட்டு இருக்கும், ரிப்பீட் ஆகிட்டே இருக்கணும். திருப்பி இங்கே ரெண்டு தடவை வரும், திருப்பி இங்கே எட்டு வந்துச்சுன்னா திருப்பி ஏழு தடவை வரும். அப்போ என்னது எனக்கு ஆன்சர் மைனஸ், ஏன்னா இங்கே மைனஸ் கொடுத்துருக்கறதுனால நான் இங்கே மைனஸ் போட்டுக்கிறேன், மிஸ் பண்ணிடாதீங்க. மைனஸ் ஃபைவ் பாயிண்ட் இந்த டூ செவனுங்கிறது எனக்கு என்ன ஆகிட்டு இருக்கு, ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு மேலே என்ன பண்ணிக்கலாம், கோடு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அது ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ minus five point two seven two seven two seven வந்துகிட்டே இருக்கும். அப்போ இது இதுவும் ஒரு முடிவுறாதது, முடிவுறாத சுழல் தசம விரிவு. இது என்ன பண்ணிட்டு இருக்கோம், திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கிறதுனால இதுக்கு பேர் என்னது, ஒரு இன்கம்ப்ளீட்டாக இருக்கிற முடிவுறா சுழல் தசம விரிவு அப்படிங்கிறது ஆன்சர். நமக்கு விகிதமுறு எண்ணை கொடுத்து தசமமாக மாற்ற சொன்னால் என்ன பண்ணிக்கணும், புள்ளியில எடுத்துக்கணும், அவ்வளோதான். இது என்ன டைப்லாம் கேட்க போகிறதுனா இல்லை, இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சாலே போதும். நார்மலான வகுத்தல் தான், வேற ஒன்றும் பண்ணலை. அடுத்து அதுலேயே தேர்ட் சம் பாருங்க, இருபத்தி ரெண்டு பை மூணு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணணும், மூணால் இருபத்தி ரெண்டு என்ன பண்ணிக்கணும், வகுத்துக்கணும். இப்போ மூணால் இருபத்தி ரெண்டை வகுக்கிறேன். ஏழு மூ இருபத்தி ஒன்று, மீதி எத்தனை, ஒன்று கிடைக்கும். புள்ளி வச்சுக்கிறேன், ஏன்னா அதுக்கு மேலே நம்பர் வேணும். அந்த புள்ளி வச்சு ஜீரோ போட்டுக்கிறேன். மும்மூ ஒம்பது, மூணு மூணு ஒம்பதுன்னு கிடைக்குங்களா, மீதி ஒன்று கிடைக்கும். திருப்பி என்னது, திருப்பி அது ஒரு புள்ளிக்காக ஜீரோ போட்டுக்கிறேன். மும்மூ ஒம்போதுன்னு வரும். திருப்பி அதே தான் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அப்போ இந்த மூணுங்கிற நம்பர் எனக்கு என்ன ஆகிட்டு இருக்கு, ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. அப்போ செவன் பாயிண்ட் த்ரீ ரிப்பீட் ஆகிட்டே இருக்கிறதுனால அதுக்கு மேலே கோடு போட்டுக்கிறேன். இதுவும் என்னது, முடிவுறா சுழல் தசம விரிவு, அவ்வளோதான் ஆன்சர். அடுத்தது இது நாலாவது சம், முந்நூற்றி இருபத்தி ஏழு டிவைடட் பை இரநூறு. நார்மலான வகுத்தல் தான், கீழே இருக்கிற நம்பரை வச்சு மேலே இருக்கிற நம்பரை வகுங்க, அவ்வளோதான். என்ன பண்ணியிருக்கேன், இரநூறால் முந்நூற்றி இருபத்தி ஏழை வகுக்கிறேன். எத்தனை தடவை வரும், ஒரு தடவை தான் வரும், இல்லைன்னா ரெண்டு தடவைன்னு போனாலே நானூறுன்னு போயிடும். அப்போது ஒரு தடவை இரநூறு, மீதி எவ்வளோ வரும், முந்நூற்றி இருபத்தி ஏழு இரநூறு போச்சு நூற்றி இருபத்தி ஏழுன்னு கிடைக்கும். அப்போ நூற்றி இருபத்தி ஏழு நூற்றி இருபத்தி ஏழால் எனக்கு இரநூறு அடங்காதுங்கிறதுனால என்ன பண்ணிக்கிறேன், புள்ளி வச்சு ஜீரோ சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கினா ஆறு ரெண்டு பன்னெண்டு, அப்போ ஆயிரத்தி இரநூறு கிடைக்குங்களா? ஆறு தடவை இரநூறு இன்ட்டு ஆறு ஆயிரத்தி இரநூறு. அப்போ மீதி கழிச்சுன்னா எவ்வளோ கிடைக்கும் எனக்கு, ஏழு. நூற்றி இருபத்தி ஏழு நூற்றி இருபது போச்சுன்னா ஏழுன்னு கிடைக்குங்களா? அப்படியே இந்த ஜீரோவும் இறக்கிக்கலாமா? திருப்பி எனக்கு என்னது இன்னொரு இந்த எழுபதுங்கிறது அடங்காதுங்கிறதுனால புள்ளி வச்சு ஜீரோ சேர்த்துக்கிறேன். மூணு தடவை ஆறு அறநூறுன்னு கிடைக்கும். டிவைடட் பை எத்தனை கிடைக்கும், எழுநூறுல அறநூறு போச்சுன்னா நூறுன்னு வரும். நூறு கிடச்சிருக்கு. இங்கே புள்ளி இருக்கிறதுனால இங்கே ஒரு ஜீரோ சேர்த்துக்கிறேன், ஏன்னா நூறுங்கிறது இரநூறுல அடங்காது அப்படிங்கிறதுனால ஜீரோ சேர்த்துக்கிறேன். அஞ்சு தடவை வந்து ஐ ரெண்டு பத்து இல்லைங்களா? அப்போ இரநூறு இன்ட்டு அஞ்சு ஆயிரம் அப்படின்னு கிடச்சிருக்கு. கீழே ஜீரோ வந்துருச்சு. இப்போ எனக்கு என்னது இங்கே இது ரிப்பீட் ஆகலை, கீழே வந்து எனக்கு என்னது மீதி வந்து ஜீரோன்னு வந்துருச்சு. அதனால இது என்னது one point six three five முடிவுறு தசம விரிவு. இது வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ இது என்னது ஒரு முடிவுறு தசம விரிவுங்கிறது தான் ஆன்சர்.
அடுத்தது ரெண்டாவது சம், ஒன்று பை பதிமூனை தசம வடிவில் எழுதுக. அப்போ தசம வடிவில் எனக்கு புள்ளி வச்சு எழுதுங்க. அதன் தசம எண்ணினுடைய கால முறைமைகளை காண்க. கால முறைமைனா எத்தனை தடவை அந்த மேலே நம்ம வந்து ஜீரோ பாயிண்ட் புள்ளி வச்சு நம்பர் போட்டோம் இல்லைங்களா, அது எத்தனை நம்பர் இருக்குன்னு கேட்குறாங்க. அதுதான் கால முறைமை அப்படிங்கிறது. இப்போ பாருங்க, நமக்கு சம் என்னது ஒன்று பை பதிமூணு. என்ன பண்ணணும்? ஒன்று பதிமூணால நான் என்ன பண்ணணும்? வகுக்கணும். இப்போ பதிமூணு ஒன்றால் எனக்கு வகுக்க முடியாது. சரி, ஜீரோ போட்டுக்கிறேன். அதனால இங்கே ஜீரோ பாயிண்ட் ஒன்று அப்படின்னு zero zero point zero point அப்படின்னு வச்சுக்கிறேன். பாயிண்ட் வச்சு ஒரு ஜீரோ போட்டுக்கிறேன். அப்போ பத்துன்னு வந்துருச்சு. பதிமூணு பதிமூணுல பத்து போகுமானா போகாது. ஏன்னா திருப்பி இன்னொரு எக்ஸ்ட்ரா மூணு இருக்கு இல்லைங்களா. அப்போ அது என்ன, அதுக்கு என்ன பண்ணுறேன், திருப்பி இன்னொரு ஜீரோ இன்னொரு ஜீரோ போடும்போது இந்த ஜீரோ மிஸ் பண்ணிடக்கூடாது, இன்னொரு ஜீரோ வரும். ஒரே நம்பரில் நம்ம இன்னொரு தடவை ஜீரோ போடுறோம் அப்படின்னா பாயிண்ட் வச்சுட்டு ஒரு ஜீரோ போட்டுக்கணும். ஸோ நான் நூறுன்னு எடுத்துக்கிறேன். பதிமூணு இன்ட்டு ஏழு தொண்ணூற்றி ஒன்று அப்படின்னு கிடைக்கும். அப்போ நூறில் தொண்ணூற்றி ஒன்று போச்சுன்னா மீதி எனக்கு என்னன்னு கிடைக்கும்? ஒம்போதுன்னு கிடைக்கும். ஒம்போதும் அடங்காதுங்கிறதுனால இங்கே ஆல்ரெடி புள்ளி இருக்கிறதுனால என்ன பண்ணிக்கலாம், ஒரு ஜீரோ இன்னொரு ஜீரோ சேர்க்குறீங்கன்னா தான் இன்னொரு ஜீரோ போடணும். இப்போ இன்னொரு ஜீரோ சேர்க்கல, தொண்ணூறுக்குள்ளே அடங்குங்கிறதுனால விட்டேன். அப்போ பதிமூணு இன்ட்டு ஆறு எனக்கு என்னது எழுபத்தி எட்டு, மீதி என்ன கிடைக்கும்? பன்னெண்டு அப்படிங்கிறது கிடைக்கும். அப்புறம் என்ன பண்ணிக்கிறேன், திருப்பி ஜீரோ தேவைங்கிறதுனால ஜீரோ போட்டுக்கிறேன். ஜீரோ போட்டிங்கன்னா பதிமூணு இன்ட்டு ஒம்பது நூற்றி பதினேழுன்னு வரும். மீதி என்ன வரும்? மூணு அப்படிங்கிறது கிடைக்கும். அப்புறம் இங்கே புள்ளி இருக்கிறதுனால மூணு அடங்காதுங்கிறதுனால ஜீரோ போட்டுக்கிறேன். அப்போ பதிமூணு இன்ட்டு ரெண்டு இருபத்தி ஆறு, மீதி என்ன வரும்? நாலுன்னு கிடைக்கும். அப்படியே ஜீரோ போட்டுக்கிறேன். பதிமூணு இன்ட்டு மூணு முப்பத்தி ஒம்போதுன்னு கிடைக்கும். மீதி என்னது? ஒன்றுன்னு வரும். ஒரு ஜீரோ போட்டுக்கிறேன். திருப்பி இந்த பதிமூணு பத்து அடங்காதுங்கிறதுனால என்ன பண்ணிக்கலாம், இங்கே ஒரு ஜீரோ சேர்த்துக்கலாமா? ஜீரோ சேர்த்துக்கிறேன். திருப்பி எனக்கு தொண்ணூற்றி ஒன்று, திருப்பி பதிமூணு இன்ட்டு ஏழு தொண்ணூற்றி ஒன்றுன்னு வரும். அதே இது திருப்பி ரிப்பீட் ஆகுதா? அப்போ எது வரைக்கும் வருது? இது வரைக்கும் வருது, இந்த மூணு வரைக்கும். திருப்பி இந்த ஜீரோங்கிறது ஃபர்ஸ்ட்லேருந்து ஜீரோ ஏழு ஆறு ஒம்பது ரெண்டு மூணுங்கிறது கண்டினியூ ஆகும். அப்போ இது என்னது? Zero point zero seven six nine two three அப்படிங்கிறது. திருப்பி அதே நம்பர் தான் எனக்கு என்னது கண்டினியூ ஆகும். அதனால அதுக்கு மேலே ஃபுல்லாக என்ன பண்ணிக்கிறேன், கோடு போட்டுக்கிறேன். கோடு போட்டு இதில் என்னங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு இருக்குது. அப்போ காலமுறைமை எத்தனை? ஆறுங்கிறது. இதுதான் ஆன்சர். அவ்வளோதான், நார்மலான வகுத்தல். இப்போ பாருங்க மூணாவது சம், ஒன்று பை பதினொன்னின் தசம விரிவை பயன்படுத்தி அப்படின்னு அது புள்ளி. அப்போ ஒன்று பை பதினொன்றுக்கு புள்ளி வச்சு கண்டுபிடிச்சிடணும். பயன்படுத்தி ஒன்று பை முப்பத்தி மூணின் சுழல் தசம விரிவை காண்க. அப்போ இந்த பாயிண்ட்டை கண்டுபிடிச்சி அதுலேருந்து ஒன்று பை முப்பத்தி ஒன்னுடைய சுழல்னா இது திரும்பி திரும்பி ரிப்பீட் ஆகிட்டு இருக்கிற அந்த பாயிண்ட்டை கண்டுபிடிச்சிடணுமா. அதுக்கப்புறம் அதுலேருந்து எழுபத்தி ஒன்று பை முப்பத்தி மூணினுடைய தசம விரிவை தருவிக்க. அப்போ அதுலேருந்து நம்ம கிடைச்சிருக்குள்ள ஒரு ஆன்சர், அதுலேருந்து என்ன பண்ணணுமா, எழுபத்தொன்று பை முப்பத்தி மூணு அப்படிங்கிற தசம விரிவை தருவிக்கணும். அந்த பாயிண்ட் எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி சொல்லணுமா. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், ஒன்று பை பதினொன்று, பதினொன்றால் ஒன்றை வந்து வகுக்கிறேன். முதல்ல ஒன்று போட்டுக்கிறேன்.
அதுக்கப்புறம் இது அடங்காதுங்கிறதுனால ஒரு ஜீரோ போட்டுக்கிறேன். ஸோ ஜீரோ பாயிண்ட் ஒன்றுன்னு வச்சுக்கிறேன். இந்த பத்தும் அடங்காதுங்கிறதுனால திருப்பி என்ன பண்ணிக்கிறேன், ஒரு ஜீரோ சேர்க்கறதுனால மேலே ஜீரோ சேர்த்துக்கிறேன். பதினொன்று இன்ட்டு ஒம்பது தொண்ணூத்தொம்பது, மீதி என்ன கிடைக்கும், ஒன்றுன்னு கிடைக்கும். திருப்பி என்ன பண்ணிக்கலாம், ஜீரோ போட்டுக்கலாம். இந்த ஒரு ஜீ இந்த பத்துங்கிறது அடங்காதுங்கிறதுனால திருப்பி ஒரு ஜீரோ போட்டுக்கிறேன். திருப்பி அதே தானே வரும். அப்போ என்னது, ஜீரோ பாயிண்ட் இந்த நைன் அப்படிங்கிறது எனக்கு ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும்னு அர்த்தம். அப்போ ஜீரோ பாயிண்ட் ஜீரோ நைன் திருப்பி போட்டு பாருங்க, திருப்பி இங்கே ஒன்று வரும், திருப்பி இங்கே ஜீரோ போடுவோம். அடங்காதுங்கிறதுனால என்ன பண்ணிடுவோம், திருப்பி ஒரு ஜீரோ போடுவோம். அதே தான் அந்த ஜீரோ ஒம்பது ஜீரோ ஒம்பதுங்கிறது எனக்கு என்னவாயிட்டு இருக்கும், அப்படியே ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அப்போ ஜீரோ பாயிண்ட் ஜீரோ நைனுங்கிறத கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ ஒன்று பை பதினொன்னோட வேல்யூ தசம விரிவு எனக்கு என்னது, ஜீரோ பாயிண்ட் ஜீரோ நைன் மேலே பார், இது ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். இதை வச்சு ஒன்று பை முப்பத்தி மூணை கண்டுபிடிக்கணும். அடுத்து ஒன்று பை முப்பத்தி மூணுக்கு கண்டுபிடிப்போம். ஒன்று பை முப்பத்தி மூணுங்கிறது முப்பத்தி மூணு நூ நூறு இல்லை, ஒன்றால் வகுக்கணும், ஒன்று தான். ஜீரோ பாயிண்ட் போட்டுக்கிறேன், ஏன்னா புள்ளி ஜீரோ போடணுங்கிறதுனால ஒரு புள்ளி வச்சுக்கிறேன். இதுவும் இந்த முப்பத்தி மூணுக்குள்ளே பத்து அடங்காதுங்கிறதுனால நான் என்ன பண்ணிக்கிறேன், திருப்பி ஒரு ஜீரோ போட்டுக்கிறேன். அப்போ நூறாயிருமா? முப்பத்தி மூணு இன்ட்டு மூணு தொண்ணூத்தொம்பது, திருப்பி ஒரு ஒன்று போட்டுக்கிறேன். அதே மாதிரி ஜீரோ, திருப்பி என்னது தொண்ணூத்தொம்பது, அதே ஒன்று, அதே தான். அங்கே வந்து ஜீரோ நைன் கண்டினியூ ஆகிட்டே இருந்த மாதிரி இங்கே zero three zero three zero த்ரீன்னு கண்டி கண்டினியூ ஆகிட்டே போகும். அப்போது எனக்கு இது என்னவா வரும், ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீ அப்படிங்கிறது எனக்கு கண்டினியூ ஆகுது அப்படின்னு அர்த்தமா? ஸோ நான் இதை இப்படி வச்சுக்கிறேன். இப்போ எனக்கு என்ன கிடச்சிருக்கு, ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீ அப்படிங்கிறது கிடச்சிருச்சு. இதிலிருந்து அடுத்து seventy one by thirty three அப்படின்னு இருக்குங்களா, இதை நான் கொஞ்சம் மாடுலேட் பண்ணி இந்த பின்னத்தை என்ன பண்ணுறேன், கலப்பு பின்னமாக மாற்றுறேன். அப்போ அதை என்ன பண்ணுறேன் அப்படின்னா முப்பத்தி மூணு எழுபத்தி ஒன்றால் வந்து வகு, அதாவது எழுபத்தி ஒன்று முப்பத்தி மூணால் வகுக்கிறேன். ரெண்டு தடவை அறுபத்தி ஆறு வருமா? முப்பத்தி மூணு இன்ட்டு ரெண்டு அறுபத்தி ஆறா டிவைடட் பை அஞ்சுன்னு வந்துருமா? அப்போ என்ன கிடைக்கும், கலப்பு பின்னமாக மாற்றுறப்போ ரெண்டு அஞ்சு பை மூணுன்னு கிடைக்குங்களா? எப்போவுமே ஃபஸ்ட்டு இதை எழுதிக்கணும், அப்புறம் இதை எழுதிக்கணும். ரெண்டு அஞ்சு பை முப்பத்தி மூணுன்னு கிடைக்கும். இப்போ இப்படி தான் எழுதணும். ஸோ எனக்கு ரெண்டு அஞ்சு பை முப்பத்தி மூணுன்னு கிடச்சிருச்சு. அப்போ two plus five by thirty த்ரீன்னு வச்சுக்கிறேன். அதானே நமக்கு அதோட விளக்கம் என்ன, முப்பத்தி மூணு ரெண்டு ரெண்டு தடவை பெருக்கிட்டு அஞ்சை வச்சு என்ன பண்ணிடுவோம், கூட்டிடுவோம். கூட்டினா நமக்கு இந்த ஆன்சர் கிடைக்கும். அப்போ two plus five by thirty three அப்படின்னு நான் வச்சுக்கிறேன். அடுத்து அதை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா two plus five by thirty த்ரீன்னு இருந்துச்சா, அதை five into one by thirty த்ரீன்னு மாற்றுறேன். ஏன்னா எனக்கு இந்த ஒன்று பை முப்பத்தி மூணோட வேல்யூ வந்து நான் கண்டுபிடிச்சி வச்சிருக்கேன். அதை இதிலே வந்து என்ன பண்ணியிருக்கான் கொஸ்டின்லேயே அதை இதில் சேர்க்கணும்னு வேறு கொடுத்து வச்சிருக்கான். அதனால் இந்த ஒன்று பை முப்பத்தி மூணுங்கிறத நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதில் போய் சேர்க்க போகிறேன். அப்போ டூ ப்ளஸ் ஃபைவ் இன்ட்டு ஒன்று பை முப்பத்தி மூணு நான் ஏற்கனவே என்னென்னு கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் zero point zero three zero three அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சி வச்சிருக்கேன் இல்லையா? அதான் அந்த ஜீரோ த்ரீங்கிறது ரிப்பீட் ஆகுதுங்கிறத நான் கண்டுபிடிச்சி வச்சிருக்கேன். இதை நான் அதில் சப்ஸ்டியூட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த வேல்யூவை என்ன பண்ணிக்கிறேன் அப்படி மாற்றி வச்சுக்கிறேன். அந்த ஒரு சின்ன சேஞ்சஸ் மட்டும்தான் நம்ம பண்ணுறோம்.
ஸோ இப்போ five into zero point zero three zero த்ரீங்கிறது, இல்லைனா அப்படியே வெறும் ஜீரோ த்ரீன்னு வச்சுக்கிட்டா கூட ஓகே. டூ ப்ளஸ் என்ன கிடைக்கும்? அஞ்சு இன்ட்டு ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு பெருக்கிறப்போ ஜீரோ பாயிண்ட் ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சுன்னு கிடைக்குங்களா? நீங்கள் பெருக்கி பாருங்கள், அப்படியே உங்களுக்கு வந்து தெரியும். ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீ அப்படின்னு வச்சு நீங்கள் அஞ்சால் பெருக்குனீங்கன்னா என்ன கிடைக்கும்? ஐமோ பதினஞ்சுன்னு வரும், ஒன்றுன்னு கிடைக்கும். அப்படியே ஜீரோ பாயிண்ட்டுன்னு வந்துருங்களா? அதுதான் வச்சுருக்கேன். அப்போ ஜீரோ பாயிண்ட் ஒன் ஃபைவ்ங்கிறத போட்டுட்டேன். அடுத்து என்ன பண்ணுறதுன்னா இங்கே ப்ளஸ் குறி இருக்குது, அப்போ கூட்டிக்கலாமா ரெண்டையும்? அப்போது டூ, அது எனக்கு கூட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னால டூ ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு போட்டுக்கிறேன். இங்கே இது ரெண்டு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, two point zero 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 point one ஃபைவ்ங்கிறது கூட்டினேன்னா two point one ஃபைவ்ங்கிறது கிடைக்கும். அப்போ இந்த எழுபத்தொன்று பை முப்பத்தி மூணுங்கிறது என்னவா மாறுதான்? Two point one five five அப்படியே அந்த ஒன் ஃபைவ் ஒன் ஃபைவ்ங்கிறது கண்டினியூ ஆகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு ஆன்சர். நம்ம நார்மலான வகுத்தல் முறையை கண்டுபிடிச்சோம். அதுக்கப்புறம் இந்த எழுபத்தி மூ ஒன்று முப்பத்தி மூணுங்கிறது மட்டும் கொஞ்சம் மாற்றணும். ஏன்னா இந்த வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ண சொல்லியிருக்கிறதுனால இந்த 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 வே இந்த நம்பர் வரணுங்கிறதுக்காக நான் அப்படி மாற்றிக்கிட்டேன். மாற்றிட்டு நான் அதை ஆல்ரெடி ஒன்று பை முப்பத்தி மூணுக்கு கண்டு கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறது இதில் சப்ஸ்டியூட் பண்ணேன். பண்ணிட்டு கூட்டினேன், எனக்கு என்ன பண்ணிடுச்சு? ஆன்சர் கிடச்சிருச்சு. இந்த சின்ன சேஞ்சஸை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த சம்மை ஈஸியாக போட்டுடலாம்.